தண்ணி வரல. அக்கா ஃபோன் பண்ணலாம், இருங்க வரேன். ஏய் அக்கா, ஆ நான் தான் தண்ணியே வரலக்கா. ஏய் இது ப்ளம்பரை கூப்பிட்டேன், கூப்பிட்டு என்னன்னு பார்க்கலாம். எவ்வளோ தருவேண்ணா? ஒரு 200 ரூவா 300 ரூவா தருவேன். சரி வா வா, வர சொல்லு வர சொல்லு. சரி வச்சுறேன்க்கா. ஆ வராங்களாம்.
ஆ, என்ன பிளம்பிங் வேலை இருக்கு?
ஏ அக்கா, நீ என்ன பண்ற?
நான் இப்போ பிளம்பர்.
ஏன் பிளம்பரு?
அதெல்லாம் நீ கேட்காத. பிளம்பருக்கு எவ்வளோ தருவேன் சொன்னேன்?
200 ரூவாலேருந்து 300 ரூவா தருவேன்.
ஆ சரி, இப்போ இதுக்கு ஒரு 150 ரூபாய் ஆச்சு. மொத்தமாக 350 ரூபா கொடுத்துரு. சீ 450 ரூபா கொடுத்துரு.
எங்க அக்கா பிளம்பரா இருந்தா இப்படிதான் இருக்க மாட்டேங்குது.
நான் தான் பிளம்பர். இப்போ வேலை செய்யலாமா?
செய்யலாம் செய்யலாம். ஆன் பண்ணிட்டேன். என்ன உண்மையாவே பிளம்பர் ஆயிட்டியோ?
இதான் பிரச்சனை.
என்னக்கா அவுத்துட்ட?
இது பாக்ஸ், இது அது கீழே வருது.
இப்படி வீட்டுல எல்லாம் குப்பை போட்டா பிளம்பருக்கு காசு தர மாட்டோம்.
போகும்போது நானே க்ளீன் பண்ணிட்டு போறேன். என் காசு மட்டும் கரெக்டாக கொடுத்துருங்க. ஐயோ, இது எப்படி போடணுமா?
ஓச்சூச்சோ, பிளம்பருக்கு தெரியலன்னா காசு இல்லப்பா.
போட்டேன் போட்டேன், கரெக்டாக போட்டேன்.
காசுன்னா கரெக்டா வேலை செய்யறாங்க பத்தியா? தண்ணி வரலன்னா என்னம்மா பண்றது?
என்னையே கூப்பிடுங்க. 500 500 ரூபா கொடுத்துருங்க.
ஆ தராங்க வா. நீ 1000 ரூபா கொடு எனக்கு.
என்னத்துக்கு 1000 ரூபா?
ஆ நீ தண்ணி வரும்னு சொல்லிட்டு போன, தண்ணி வரலல்ல, அதனால.
அதெல்லாம் வரும் கண்டிப்பா.
சோ தலப்பா வேற.
ஐயோ, கடகடன்னு போட்டு கொடுமா.
ஏப்பா வந்ததுல இருந்து ஒரு தண்ணி, ஒரு காஃபி, ஒரு டீ ஒண்ணும் குடுக்கல. வேலை வந்து
ஆமா, 500 ரூவா கொடுக்குறாங்களாம் இது, அதுக்கு மேல இதெல்லாம் கேட்குற வேற.
காசு கண்டிப்பா குடுப்பீங்கள?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க, பாருங்க கடைசியில.
அட என்னப்பா இது, உன் வீட்டு பம்புக்கும் எனக்கும் ஆகவே மாட்டேங்குது.
உனக்கு போட தெரிலப்பா, போப்பா நீ. எக்ஸ்ட்ரா 50 ரூபா நான் கழிக்க போறேன் பாரு உங்ககிட்டேருந்து.
ஐயோ இருப்பா போட்டுருவேன். இருப்பா போட்டு இருப்பா. 50 ரூபா கழிக்காதப்பா.
காசுனா தான் கரெக்டாக வேலை ஆகுதுப்பா. ஆ
இருப்பா இருப்பா. ஐயா
வா. ஏன் வச்சிடாத பம்பை, 10,000 ரூபா பம்பு.
பரவாயில்லப்பா, உடைக்க மாட்டேன்.
ஐயோ இது வேற.
ம். அப்பா
ஐயோ ஐயோ கையை உடச்சிட்டேன்னு சொல்லிட்டு காசு கேட்க போறேன் எங்கேயாச்சும்.
ஆமா, லேபர் ஃபீ நீங்க தான் கொடுக்கணும்.
ஆ ஆ கொடுக்குறாங்க வாங்க. நீங்க உங்க கை நீங்க வச்சுக்கிட்டு எங்ககிட்ட கேட்பீங்களா இதுதா?
இப்ப வந்து நீங்க வந்து இத தண்ணியில ஊற போட்டீங்கன்னா போதும்.
ம், போட்டு விடுங்க, எங்களுக்கு ஊற வைக்க தெரியும். அரிசி ஊற வைக்கிறவளுக்கு வாசர் ஊற வைக்க தெரியாதா? ஐயோப்பா.
ஏங்க இது இந்த பொசிஷன் போதுமா?
போதுங்க போதுங்க, நீங்க போடுங்க.
இல்ல எப்படி தள்ளிடவா?
ஏன்ப்பா நீ போடுப்பா, காசை கம்மி பண்ணி குடுத்துருவேன் அப்புறம்.
போதுமா?
போதும். வாய் தான் அதிகமா இருக்கு, வேலை கம்மியா இருக்குது. கடவுளே,
ச்சே, கொஞ்சம் அழகா போறதுனால.
அழகுக்கு அர்த்தமே உனக்கு தெரியலாமா? ஏம்மா நீ வேலையை பாருமா, எனக்கு வேலை இருக்குது.
காசு
காசா கடைசியில சொல்றேன்னு சொன்னேன்ல, என்ன தெரியுமா? எங்க அக்கா தருவாங்க போ.
உங்க அக்கா எல்லாம் தேடி அலைய முடியாதுமா, நீ குடுமா காசு.
எங்க அக்கா அம்மா காசு தருவாங்க, என்கிட்டலாம் காசு இல்லைம்மா. எங்க அக்கா தருவாங்க, நீங்க போங்கம்மா.
குடுமா காசு.
அதான் சொல்லிட்டேனேம்மா, எங்க அக்கா தான் காசு கொடுப்பாங்க, நீங்க போம்மா. இப்ப நான் எங்க அக்கா வர வைக்கிறேன், பாக்குறீங்களா? வெயிட் பண்ணுங்க.
அம்மா.
இருமா, எங்க அக்கா வந்துருச்சு. அதான் எங்க அக்கா கிட்ட வாங்கிக்கோங்க. Bye bye.
தலையில சுண்ணாம்பு.